அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இது நான் வந்துட்டு ரெகுலராக எப்போவுமே வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்கிற மாதிரி கிடையாது. இது வந்து தைப்பூசம் வந்து நாளைக்கு நமக்கு வர இருக்கிறதுனால சில சிறப்பான பதிவுகளெல்லாம் நான் எந்த நேரம் எனக்கு கிடைக்குதோ அந்த நேரத்தில் வந்துட்டு நான் உங்களுக்காக அப்லோடு பண்ணுவேங்க. அப்போ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு டக்குன்னு அது வரும். இல்லைனா நான் ரெகுலராக போடுற டைமில் மட்டும்தான் நீங்கள் வீடியோஸ் வந்து பார்ப்பீங்க. சிலதெல்லாம் அப்படி நடுவில் நான் போடுவேன் முக்கியமானதெல்லாம். அப்போ நீங்கள் பார்க்கணுன்னா இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து அவசியம். அதனால் பார்த்து நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. சரி, இது எதற்கான பதிவு அப்படின்னு வந்து பார்க்கலாம். நாளை நமக்கு பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதி, தை மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு தைப்பூச விழாவானது இருக்குதுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் அதே போல் பூச நட்சத்திரமும் இணைந்திருக்கக்கூடிய நாள் தான் தைப்பூசம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்காக நம்ம விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்காமல் வழிபாடு செஞ்சாலும் சரி, அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ வளமிக்க வளமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி வேல் வழிபாடு செய்யணும், நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும் என்பது குறித்தெல்லாம் தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளில் நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வந்துட்டு நம்ம தெளித்தோம் அப்படிங்கும்போது பணவரவு தாறுமாறாக இருக்கும். அதே போல் கடன் வந்து முழுவதும் அடையும். இனி கடன் வாங்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது நமக்கு ஒன்று வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த பதிவு ஒன்று இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளைய நாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்காக படையலிட்டு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் சமையலில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லான்னு இருந்தாலும் சரி, தவிர்க்க வேண்டிய 3 காய்கறிகள் என்ன, அதே போல் படையலிட்டு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த நேரத்தில் படையல் போடணும், அதே போல் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் என்ன பொருள் வாங்கி கொடுத்தா நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து இருக்கும். மொத்தம் 3 இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி அன்று செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். அதுவும் நாளைய பௌர்ணமி நமக்கு தைப்பூசத்தோடு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பலன் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் ஏற்கனவே செஞ்சிருந்து உங்களுக்கு ரிசல்ட் முன்ன பின்ன ஆனாலும் நாளை நாள் நீங்கள் செய்யும்போது 100% பலன் ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ராகு காலம் அப்படிங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வரும். யமகண்டம்ங்கிறது நாளை 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் வரும். அந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இது நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியினுடைய வேர் தான் வந்து நமக்கு தேவைப்படுது. அது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி செடி தான். இந்த குப்பை மேனி செடி பார்த்திங்கன்னா குப்பையில் இருக்கக்கூடிய ஒரு தங்கம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இது நிறைய மருத்துவ பயன்பாட்டுக்கும் உதவும். அதே போல் மகத்துவமான தாந்திரீக பரிகாரங்களுக்கும் வந்து உதவும் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சு தந்த ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த இலையை பயன்படுத்தியும் நிறையா வந்து செய்யலாம். அதே போல் அதனுடைய வேர் வந்து பணவரவுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு வேர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். குப்பமேட்டில் இருக்கிறவங்க கூட கோடீஸ்வரர் கூடிய யோகம் இந்த வேரை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு கொடுத்துரும். இப்போ இந்த செடியை நீங்கள் இன்றைக்கோ நாளைக்கோ என்றைக்கு உங்கள் கண்ணில் பட்டாலும் சரி, ரோடு சைடு நிறைய வந்து இருக்குங்க. இந்த செடியை வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு அதனுடைய வேர் பகுதியில் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் இலகுவாக இருக்கும், சரிங்களா? அப்புறமா நீங்கள் அந்த செடியை பிடுங்குவதற்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்படி பிடுங்கும்போது ஒரு நிமிஷம் கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. நான் வந்து என்னோடய செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்காகத்தான் உன்னை வச்சு பரிகாரம் வந்து செய்ய போகிறேன். அதனால் எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்து ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. எனக்கு பரிகாரமானது பலன் கொடுக்கணும்னு வேண்டிக்கோங்க. மூலிகை சாபம் நசி நசி அப்படிங்கிற ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லிவிட்டு அதன் பிறகு பிடுங்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது. இப்படி பிடுங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த செடியும் அந்த வேரும் இணைஞ்சிருக்குது இல்லையா, அதில் அந்த வேர் பகுதி மட்டும் நம்ம தனியாக எடுக்கணும். இதுக்கு கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏதாவது கல் இருந்துச்சு அப்படின்னா அந்த கல்லில் நீங்கள் கொட்டி கொட்டி இந்த வேரை வந்துட்டு நீங்கள் தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்த பிறகு இந்த வேரை வந்துட்டு நீங்கள் சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நல்லா வந்து கழுவி அந்த மண்ணெல்லாம் வந்துட்டு நீக்கிடுங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை அந்த வேர்னுடைய பகுதியில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம் தான் பச்சைக்கற்பூரம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே நல்ல ஒரு பணவரவை கொடுக்கும். நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து சேர்த்த போகிறோம், சரிங்களா? மஞ்சள், சந்தனம், அதே போல் ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம் இது எல்லாத்தையும் தண்ணீர்லேயோ அல்லது ரோஸ் வாட்டர்லேயோ நீங்கள் கலந்து இந்த வேர்பகுதி முழுவதுக்குமே நல்லா வந்துட்டு பூசி விட்டுருங்க. எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு பூசி விட்டுருங்க. அதன் பிறகு இதனுடைய மத்தியம பகுதியில் சந்தன குங்குமம் பொட்டும் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இது பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளவு லட்சணமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியதாக வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வீட்டு பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பித்தளையோ அல்லது செம்போ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது இதில் வந்துட்டு விபூதி வந்துட்டு நம்ம போடணும். அதாவது திருநீர் இருக்குது இல்லையா, அந்த திருநீரை வந்துட்டு நம்ம போடணும். புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்கிறத எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் இதில் போட்டு வைங்க. உங்ககிட்ட இந்த பிரசித்தி பெற்ற கோவில்களில், அதாவது முருகப்பெருமான் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஜவ்வாது கலந்த விபூதி வந்து இருக்கும். இந்த கந்தவிலாஸ் விபூதி எல்லாம் இருக்கு இல்லையா, அது பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நல்ல ஒரு நறுமணம் மிகுந்ததாக வந்து இருக்கும். அந்த மாதிரி விபூதி வச்சுருந்திங்கன்னா நீங்கள் அதை அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சாதாரண விபூதி தான் இருக்குது அப்படிங்கும்போது அது கூட நம்ம கொஞ்சம் ஜவ்வாது வந்து கலந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஜவ்வாது நல்ல ஒரு பணவசிய பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறையில் இந்த தட்டு வச்சுருங்க. இப்போ இந்த தட்டுக்கு மேலே இந்த வேர் நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே உலர்ந்திருக்கும். இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த திருநீர் மேலே வந்து வச்சுருங்க. கூடவே எதுக்காக நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம், பண வரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக தானே.
அப்போ ஏதாவது ஒரு சில்லறை காசு வந்துட்டு நம்ம வைக்கணும். 2 ரூபா, 5 ரூபா, 1 ரூபான்னு எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். எத்தனை காசு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 காசு வந்துட்டு நீங்கள் வைங்க. ஏன்னா 3ங்கிற எண் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரியது. குருவல் கிட்டின் திருவல் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த எண்ணிக்கையில் வைக்கிறது சிறப்பு. நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வைக்கலாம். ஒரு 2 ரூபா, ஒரு 5 ரூபா, ஒரு 1 ரூபா இப்படி கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி 3 காசை நீங்கள் இதுக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நாளைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்வீங்க இல்லையா, அப்போ கண்டிப்பாக ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர ஆரத்தி எல்லாமே வந்துட்டு நீங்கள் காட்டுவீங்க இல்லையா. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த வேருக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டுறது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சால் முருகப்பெருமான் படம் வச்சுருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் அவருடைய அந்த படத்துக்கு பக்கத்தில் இந்த தட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த தட்டு முருகப்பெருமான் பக்கத்தில் வச்சுட்டு கூட அடுத்த நாள் நீங்கள் இதை எடுத்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது பூஜை அறையில் வேறு செல்ஃப் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். ஆனால் இந்த ஒரு நாள் மட்டும் முருகப்பெருமான் பாதத்துக்கிட்ட இந்த வேர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நமக்கு கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் எல்லாமே வந்துட்டு சொல்லுவோம் இல்லையா, அப்போ சொல்ல சொல்ல இந்த வேருக்கும் வந்துட்டு சக்தி அதிகரிக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. அர்ச்சனை பண்ணினாலும் அந்த பூக்களும் வந்து இது மேலே விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இல்லையா, அதுக்காக தான் சொல்லுது. இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இந்த வேரானது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அபரிமிதமான செல்வ வளம் வந்து அதிகரிச்சிருக்கும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது தேடி வரும். தடைப்பட்ட பணமெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அதே போல் சொத்து விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஃபிட் வந்து கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல வேலை வந்துட்டு இன்னும் அதிகமான சம்பளத்தில் வந்துட்டு கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது பணம் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வந்து தெரியும் அப்படின்னே சொல்லலாம். தினந்தோறுமே நீங்கள் சாமி கும்பிடும்போது இந்த வேரையும் நீங்கள் தொட்டு வணங்கி அதுக்கு கீழே நம்ம திருநீர் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் உங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இது காரிய சித்தியை கொடுக்கும், உங்களை பாதுகாக்கும் ஒரு கவசமாகவும் இருக்கும். ஒரு மாதம் கழித்து இந்த வேரை வந்துட்டு நீங்கள் தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம். எத்தனையோ நீங்கள் குப்பை மேனி பரிகாரங்கள் வந்து செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த தை பௌர்ணமியோடு சேர்ந்துருக்கக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு இந்த ஒரு முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.